ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சருடைய ஒரு கேவலமான செயல் இன்று காலை நடந்தேறியிருக்கு. annamalai முதல் அதிமுக வரை அனைவரும் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமா ஹிந்துக்களுடைய மனது மிகப்பெரிய அளவுல துன்புறுத்தப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப சொல்றேன். காலையில கலைஞர் சமாதி இருக்குல்ல, அவருடைய இறந்த சமாதியில போயிட்டு நம்ம கோவில் கோபுரம் மாதிரி டெக்கரேட் பண்ணி, நம்ம கோவில் கோபுரங்கள் எப்படி இருக்குமோ அந்த கோபுரங்கள் அதே கலர் அதே பெயிண்ட் அடிச்சு அந்த சமாதிக்கு மேல அந்த கலர் அந்த கோவில் கோபுரம் மாதிரி டெக்கரேட் பண்ணி பூக்களை தூவி வழிபாடு செஞ்சிருக்காரு. அவங்க வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணிருக்காரு. அதாவது எந்த மூளையுள்ள அறிவுள்ள மனிதனாவது இறந்தவர்களுடைய சமாதியில இது மாதிரி கோவில் கோபுரம் மாதிரி டெக்கரேட் பண்ணி யாராச்சும் வழிபடுவாங்களா? இவருடைய விசுவாசத்தை காட்டுறதுக்கு, இவருடைய நன்றி உணர்வை காட்டுவதற்கு, திமுக குடும்பத்துக்கு கொத்தடிமை வேலை செய்வதற்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்கள்ல அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஈடுபட்டிருக்காரு. இந்த லட்சணத்துல இவரு இந்து அறநிலையத்துறை அமைச்சரா இருக்காரு. இந்த சேகர்பாபு எந்த அளவுக்கு கீழ்மட்டமான கேவலமான ஆளு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவே உதாரணம், இந்த போட்டோவே உதாரணம். தற்போது பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன கருத்து போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். திமுக அமைச்சர்களிடையே முதலமைச்சர் குடும்பத்துக்கு யார் சிறந்த கொத்தடிமையாக இருப்பது என்ற போட்டியில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் நினைவிடத்தை கோவில் கோபுரம் போன்று அலங்கரித்து தொழில் போட்டியில் வரம்பு மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திமுகவினர் காலங்காலமாக ஹிந்து சமய மக்கள் நம்பிக்கைகளை புண்படுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அப்படின்னு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, தனது தொழில் போட்டிக்கு ஹிந்து சமய அறநிலையத்துறையை பயன்படுத்துவதை அமைச்சர் சேகர்பாபு இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். மறைந்த தனது தலைவர் மீது அத்தனை பாசம் என்றால் அமைச்சர் சேகர்பாபு தனது வீட்டு பூஜை அறையில் அவருடைய புகைப்படத்தை வைத்து வணங்கட்டும். நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி ஹிந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவதை இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு annamalai அவர்கள். நீங்க அந்த கோபுரத்தை நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. ஹிந்து சமய அறநிலையத்துறை ஆணையம் அப்படின்னு போட்டு அந்த கோவில் டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க அந்த இறந்தவருடைய கலைஞர் அவருடைய சமாதியில. எந்த அளவுக்கு ஒரு கேவலமான செயல். இது மட்டும் இல்லைங்க, அதிமுகவிலிருந்தும் ஒரு கண்டன குரல் வந்திருக்கு. என்ன கண்டனம் அப்படிங்கிறத தற்போது அதிமுக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். கருணாநிதி சமாதி மேல் கோவில் கோபுரம் வைத்து மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு தர தெரியாத இந்த ஸ்டாலின் அரசு அடிப்பொடிகளை ஏவி விட்டு கடவுள் நிந்தனைகளை செய்வதையே முழு நேர வேலையாக கொண்டவர் கருணாநிதி. அவரின் புதைவிடத்தில் கோபுரத்தை வைப்பதை விட ஏதேனும் துரோகம் உள்ளதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. முக்கியமா இறந்தவர்களுடைய சமாதியில் அடிப்படை அறிவுள்ள எவராவது கோபுரம் வைப்பார்களா அப்படின்னு அதிமுக ஐடி விங்ல இருந்து அபிஷியலா இந்த சேகர் பாபுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. சேகர் பாபு எந்த அளவுக்கு கீழ்த்தரமான சிந்தனை, கீழ்த்தரமான மனநிலை உள்ளவர், அவருக்கு ஹிந்து அறநிலைத்துறை கையில கொடுத்து ஹிந்து அறநிலைத்துறையை குட்டிச்சோராக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கோவிலுக்கு போற எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துவிட்டு இனியும் நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடணுமா, எந்த அளவுக்கு நம்மளுடைய ஹிந்துக்களையும் நம்மளுடைய மத உணர்வுகளையும் புண்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரியும் வரை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.